ஒரு கியூட்டான ப்ரீ வெட்டிங் போஸ் எது இப்ப ட்ரெண்ட்ல?
டேய் என்னடா புறம்போக்கு இடத்துல பட்டா போட்ட மாதிரி உட்காந்துட்டு இருக்கிற? மச்சான் இங்க வந்து பாரு, ஆமா ஆய் போட்ட மாதிரி ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்கிறான்.
இறங்கி வாடா.
இரு, தண்ணி மட்டும் தள்ளி ஊத்திட்டு போறேன். ஏ மச்சான் தண்ணி போடுறான்.
இல்ல அங்கிள், இதான் ட்ரெண்ட்.
வெட்டிங் போட்டோ ஷூட்டை ஆதரிப்பவர்கள், ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டை எதிர்ப்பவர்கள்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க. நமக்காக அம்பட்டு பொண்ணு பிள்ளை குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே. என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசம் வரல, ராமசாமி வரல, 5 பேர் விட்டு போச்சு, 4 பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது.
ஆரம்பிக்கலாங்களா?
Welcome to great Kirikalan magic show.
அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பது எங்களுடைய வருத்தப்படாத வாலிபர் சங்கம் சில்லுக்கு வார்பட்டே. தட்ரா கிளாப்ஸ்.
நிறைய போஸ்டர்ஸ்லாம் பண்றாங்க, அதுல உங்களுக்கு எரிச்சலூட்டும் போஸ் எது?
அத போய் எதுக்கு ஓபன் பண்ணிட்டு ஐயோ நான் சிந்திக்கலப்பா.
இடத்த பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு.
ரீசெண்டா சோஷியல் மீடியால பார்த்த ஒரு பிக்சர்ஸ், ஹனிமூன் கப்பல் போனா எப்படி இருப்பாங்க? ஜஸ்ட் ஒயிட் பெட்ஷீட் எடுத்து புடிச்சுக்கிட்டு husband wife, I mean pre wedding photo shoot.
யோ நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
நிஜமாலே ரொம்ப வியர்டா, ஐ மீன் அதை பார்க்கவே முடியாத அளவுக்கு இருந்தது.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா.
More closer. Yeah, now look at each other.
ஆக்சுவலா சூப்பரா இருக்கு.
ஒரு கல்லெடு.
இந்தாங்க மாஸ்டர்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இல்ல வேற ஏதாவது நீங்க இது பண்ணலாமா?
இவ்வளவுதான் உனக்கு மரியாதை, இதோட நிப்பாட்டிக்க, அவ்வளவுதான்.
இது this is different actually. Yeah.
டேய் ஒரு கல்லெடு.
இந்தாங்க மாஸ்டர்.
என்னோட போட்டோகிராஃபர்ட்ட சொன்னேன், நாங்க சும்மா பேசிட்டு இருக்கோம், நீ ஒரு 10-15 ஷாட்ஸ் எடுத்துரு, அதுல ஏதாவது ஒரு போட்டோ நல்லா இருக்கும், அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
உன்னை பார்த்தா பாவமா இருக்கியா?
அப்படியா சார்?
இந்த 10 ரூபா வச்சுக்கோ.
வாயமுறா குரங்கு.
அவ்வளவுதான் முடிஞ்சு தம்பி, ஃபுல் ஷோ போகணும்.
தூங்கிட்டானோ?
அது போக நான் இன்னோவேட் பண்ண போஸ் அப்படி ஏதாவது போஸ் இருக்கா?
பலது இருக்குதே, எதை சொல்றது?
அப்படியே எய்தாப்ல நின்னு அப்படியே நெஞ்சில சாய வச்சுட்டு அப்படியே ஃபீல் பண்ற மாதிரி ஒரு போஸ்.
டேய், சினிமா காரியம் நினைச்சு கனவு காணாம எந்திரிச்சு போய் டீயா போடுறா வெண்ண.
இவங்க வந்துட்டு என்ன அவங்க தோல் மேல தூக்கி வச்சுப்பாங்க.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது. என்ன அது?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
துக்குருவி துக்குரு என்ன ஓதும்.
அது வந்துட்டு எப்படின்னா லைக் ரொம்ப கிரேசி போசஸ் மாதிரி கொஞ்சம்.
யாரா நீங்களா? யாருப்பா நீங்க?
அடே பேயில போமா. இல்லை இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா அது இப்படியால வரையணும்.
நீங்க சொல்லாமே வேற என்ன போசஸ்லாம் இருக்குன்னு
சொல்லிரவா?
சொல்லுங்க.
யா சார், நம்மளே மழை வராமே நம்மளே வந்து படத்துல வர மாதிரி செட் பண்ணிட்டு லைக்.
புரியலையா? புரியும்படியா சொல்லுமா?
புரியும்படி சொன்னாதான் புரியும்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
எமோஷனல்.
என்ன குறுகுறுன்னு பாக்குற?
வேற
இப்ப செஞ்சு காமிச்சாங்கல்ல, அதுலயே ரெண்டு இது வந்து எனக்கு ஆக்வர்டா தான் தெரிஞ்சது.
வெட்டிங் போட்டோகிராஃபியுமே அப்படிதான் இருக்கு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
வெட்டிங் ரிசப்ஷன்ல ஓகே,
மண்டபத்துல ரிசப்ஷன்ல எல்லாரும் முன்னாடியும் பண்ணலாம். நாங்க பிரைவேட்டா போய் பண்ண கூடாதா?
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ண?
எல்லாரும் அந்த போட்டோஸை பார்த்து ஹாப்பியா இருப்பாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
அக்கா அப்படி கிடையாது.
அப்படிதான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டா? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
அம்மா அப்பா ஒத்துக்கிட்டாங்க, they are comfortable. Photo எடுக்கிற நாங்களும் கம்ஃபர்டபுள். உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறாங்க.
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது. நாட்டுல என்ன சார் நடக்குது? அதிகாரிகளா இருக்கீங்களா இல்லையா? நாடு எங்க சார் போகுது?
நாடு நாசமா போகுது. உனக்கு என்ன பிரச்சனை?
போட்டோகிராஃபர்ஸ் வந்து இதுல ஒரு பெரிய டைரக்ஷனே பண்ண வேண்டியிருக்குல்ல.
அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
ஒரு லவ் மேரேஜ்னா ஈஸியா அந்த ஒரு சிங்க் வந்துரும் அவங்களுக்கு முன்னாடியே. நான் லவ் மேரேஜ் வந்து கொஞ்சம் கஷ்டம்.
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
நான் லவ் மேரேஜ் அதாவது வெஜ் நான்வெஜ் மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
ஏய், நீங்க எல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா?
லவ் மேரேஜா? ஒண்ணும் இல்ல, ட்ரெடிஷன் மாறி இருக்கு. முன்னால பொண்ணு கை ரெண்டே விரிக்க சொல்லி, முன்னால பொண்ணு கை ரெண்டே விரிக்க சொல்லி அதுல மருதாணி இருக்கும், அதுல இருந்து மாப்பிள்ளை மூஞ்சி இப்படி வரும்.
இரு வாரம் பண்றேன் நான் வந்துட்டேனா?
அந்த கால போட்டோகிராஃபி எவ்வளவு போர்.
என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதுல சொல்லு.
இப்ப ஆல்பம் பார்க்க வரவங்க கூட கடகடன்னு திருப்பிட்டு அவங்க இருக்கிற போட்டோ மட்டும் ரொம்ப நேரம் பார்ப்பாங்க.
உன் முன்னாடி நின்று என் அழகு திருமுகத்தை பார்த்ததுனால நீ கண்ணாடியா பிறந்த பலனை அடைஞ்சிட்ட. போய்க்க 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 போய்க்க. பொறாமடா பொறாம. என்ன ஏண்டா இம்புட்டு அழகா படைச்ச ஆண்டவா.
இல்ல, ஒரு கல்யாணம்னா உறவினர்களோட இருக்கிறதா ஆல்பம். நீங்க மட்டும் தனியா இருக்கிறது ஆல்பமே கிடையாது.
அப்படியா? அப்படிதான்.
வெட்டிங் போட்டோகிராஃபின்றதே வந்து traditional video, candid video, traditional photography, candid photography, traditional video, candid video, traditional photography, candid photography.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்னொன்னு, நான் ப்ரீ வெட்டிங் போறேன்னா ஒரு நாளைக்கு நான் 4-5 ட்ரெஸ் கூட மாத்தி விதவிதமா ரகரகமா எடுப்பேன்.
யாரடா சொல்ற? என்னையத்தாப்பா சொல்றேன்.
இந்த போட்டோகிராஃபில எல்லாம் மணப்பெண் கூட ஓகே, மணப்பையன்லாம் தடுமாறுறான்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
முடியல முடியல.
நிச்சயதார்த்தம் பாதி கல்யாணம் முடிஞ்ச மாதிரி. இது முக்கா கல்யாணம் வச்சுக்கோங்க.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
நீங்க ப்ரீ வெட்டிங் போட்டோகிராஃபி பண்ணும்போது என்ன ஹாப்பியா ஃபீல் பண்ணீங்க?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது, தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே. இவங்கிட்ட போய் நான் என்னத்த பேசுவேன்?
ப்ரீ வெட்டிங் போட்டோ ஷூட்டே வந்து பையனை மீட் பண்றதுக்கு ஒரு சாக்கா வச்சு.
டேய், இதெல்லாம் ஒரு பிசினஸ் ட்ரிக்குடா, தெரிஞ்சுக்க.
பெண்களுக்கான போட்டோ ஷூட் தான் நடக்குதுங்க. அதுல ஆண்கள் கொஞ்சம் துணையா போறீங்க.
இவன் சரியா வர மாட்டான்டா.
முட்டி போட்டு ரோஸ் கொடுப்பது, தூக்கி பிடித்து கொண்டிருப்பது.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல. ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
நாங்க அவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்து டிவில பக்கத்துக்கு கல்யாணத்துக்கு வரோம். ஆனா மக்கள் மனசார ஆசீர்வதிக்கிறதுக்கு வரோம்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஏன் முடியாதுன்றீங்க நீங்க அந்த போட்டோகிராஃபி எடுக்க?
வீட்ல வேணாம்னு சொன்னாங்க சார்.
இது என்னடா புது பொருள் யாருக்கு?
லவ் மேரேஜ் எங்களுது.
லவ் கூட தான் வீட்ல வேணான்னு இருப்பாங்க கட்ல.
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
இப்ப கூட நான் இந்த சைடு ஏன் உட்காந்துருக்கேன்னா, ஏன் ப்ரீ வெட்டிங் நான் வைக்கல, அதனால நான் இங்க தான் உட்கார்ந்து ஆகணும்.
உங்க போட்டோங்கிறது மெமரிஸ் என்ரிச் பண்றதுக்காக இருக்கிற வரைக்கும் it is fine. ஆனா அது உங்களுடைய இமேஜாவே இருக்கும் அப்படின்னா கஷ்டம்.
குபேரன், கேட்டுக்கிட்டீங்களா?
கேட்டேன் சார்.
தம்பி, இது மாதிரி 4 பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி. அடுத்த பஞ்சாயத்துல மீட் பண்ணுவோம்.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.